எனது அருமை அன்பு சகோதர சகோதரிகளுக்கு ஆத்மார்த்தமான வணக்கம். ஆதவன் மைந்தன் பேசுகிறேன். நமக்குள் பிரச்சனைகள் பலவும் உண்டு. அப்பிரச்சனைகள் தீர வழி காண்போம். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு ஒன்று உண்டு. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதலில் முழுமையாக ஏற்றுக்கொள்ளல். அதை பிரச்சனையாக எண்ணி குழப்பமடையாமல் இது எப்படி, எங்கு, எதனால் என தெளிவடைதல். மூலம் எதுவென்று கண்டால் பிரச்சனைக்குரிய காரண விளக்கம் புரிந்து கொண்டால் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழி பிறக்கும். முதலும் முடிவும் ஒன்றே என்பதால் சில பிரச்சனைகளுக்கு எங்கிருந்து தொடங்கியதோ அங்கேயே அதற்கான வழியும் கிடைக்கும். பிரச்சனைகள் ஏற்பட காரணமாய் இருப்பவை பொறாமை, கோபம், எண்ணம் சரியாக இல்லாது இருத்தல், எதிர்மறை எண்ணம், தவறான கணிப்பு, உண்மை விளங்காது இருத்தல், பிடிவாதம், தவறு என்று தெரிந்தும் தெரியாது இருந்தும் தெரிந்த பின்பும் ஒப்புக்கொள்ளாமல் தன் தவறை நியாயப்படுத்தி பேசுவதிலும், விட்டு கொடுத்தல், அனுசரித்து போதல், மன்னிக்கும் மனப்பக்குவம் இல்லாது இருத்தல், ஜீவகாருண்யம், மனித நேயம், அன்பின் வெளிப்பாடு தெரியாது இருத்தல் போன்ற பலவும் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். பிரச்சனை என எதை எண்ணுகிறோமோ அதை அனைத்திற்கும் மிகப்பெரிய தீர்வாக அன்பின் வெளிப்பாடு அமையும். அன்பால் எதையும் வெல்லலாம். அன்புடன் மௌனம் கொள் வழியும் பிறக்கும். If you find the way to solve the problems, you can be solved that. Love only the best tool. Okay, thank you. மீண்டும் ஆதவன் மைந்தனுடன் மற்றொரு காணொளி.